அரங்கத்திற்குள் யாரும் நிற்கக்கூடாது. 1 2 3, get out, get out.
mgr அவர்கள் திரையுலகிலே வந்தபோது அவர் ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும் என்ற பாடல் வரிகளின் உயிர் தத்துவமாய் வாழ்ந்தவர் தான் புரட்சித் தலைவர் mgr அவர்கள். அவருடைய மனிதநேயத்திற்கு பல உதாரணங்களை பல பிரமுகர்கள், அவரால் முன்னுக்கு வந்தவர்கள், அவரால் வாழ்வு வசதி அடைந்தவர்கள் சொல்லாவிட்டாலும் கூட நம்மை போன்ற சாதாரண மக்கள், புரட்சி தலைவரே வெளியிலே இருந்து பார்த்தவர்கள் அவருடைய மனிதாபிமான செயலை நாம் இன்னும் பட்டியலிட்டு கொண்டு வருகிறோம்.
உலகத்திலேயே ஒரே விழா நடக்கிறது என்றால் அது மக்கள் திலகம் mgr விழா. mgr தவிர இந்த பூ உலகில் யாரும் இதுவரை அதை சாதித்து காட்டியதில்லை. mgr இருக்கும் வரை எங்கும் ஜாதி தலைவிரித்தாடவில்லை. mgr இருக்கும் வரை mgr முன்னால் மதங்கள் நொறுங்கின. mgr முன்னால் மொழி பேதம் நொறுங்கின. mgr முன்னால் mgr ஒருவரே தலை நிமிர்ந்து நின்றார். 10வது நிமிஷம் ரெண்டாவது பெல். அந்த ரெண்டாவது பெல்ல அவங்க mgr மிலிட்டரியை சேர்ந்தவங்கிறதுனால அவங்களே அடக்கி வாசிப்பாங்க. இல்லை என்றால் மைக்கு புடுங்கப்படும். நான் உள்பட, நானா இருந்தாலும் மைக்க புடுங்கியிருக்கேன். இது mgr மிலிட்டரி. அப்புறம் சுருக்கமான தலைமை உரை துவக்கம். உலகில் எத்தனையோ நாடுகளில் எத்தனையோ மொழிகளில் திருவிழாக்கள் நடைபெறுகிறது. ஆனால் mgr விழா ஒன்றுதான் உயர்ந்து நிற்கிறது. இதற்கு என்ன காரணம் தெரியுமா? யார் விழா நடத்தினாலும் எந்த விழாவாக இருந்தாலும் அது ஒன்று ஜாதி விழா அல்லது மத விழா அல்லது மொழி விழா அல்லது அரசியல் கட்சி விழா அல்லது நாட்டு விழா. ஆனால் mgr விழா மட்டும்தான் பொது விழா, என்றும் புது விழா. ஜாதி சமய மொழி இன நாடு பேதமின்றி எந்த வேறுபாடுமின்றி உலகத்திலேயே ஒரே விழா நடக்கிறது என்றால் அது மக்கள் திலகம் mgr விழா. mgr தவிர இந்த பூ உலகில் யாரும் இதுவரை அதை சாதித்து காட்டியதில்லை. mgr இருக்கும் வரை எங்கும் ஜாதி தலைவிரித்தாடவில்லை. mgr இருக்கும் வரை mgr முன்னால் மதங்கள் நொறுங்கின. mgr முன்னால் மொழி பேதம் நொறுங்கின. mgr முன்னால் mgr ஒருவரே தலை நிமிர்ந்து நின்றார். இந்த ஒரு தகுதி இந்த பூமி பந்து 450 கோடி ஆண்டுகளாக சுழன்று கொண்டிருக்கிறது. இந்த ஒரு தகுதி mgr தவிர வேறு எவருக்கும் இல்லை.
அப்படிப்பட்ட ஒரு மனிதனுக்கு பட்டிமன்றம். அதுல கூட புதுமையை பாருங்க ஐயா. ஒரு பட்டிமன்றம்னா 2 போடியன் இருக்கும். அங்க அந்த கட்சிக்காரங்க, இங்க இந்த கட்சிக்காரங்க. நடுவர் ஒரு ஊனபேத மனிதனாக கருதப்பட்டு நடுவிலேயே உட்கார்ந்து பேசுவார். அவர் அங்கே உட்கார்ந்து பேசுவார். ஆனா mgr விழாவில் தான் போடியன் ஒன்றுதான். காரணம், இங்கே இருப்பவர்களும் mgr ஆட்கள், அங்கே இருப்பவர்களும் mgr ஆட்கள், நடுவரும் mgr ஆள். இங்க ஒன்றுதான், எதிர் அணியே ஒழிய எதிர்ப்பு அணி கிடையாது. இங்க மட்டும்தான். ரெண்டாவது, உலகத்துல mgr பாராட்டி பேசுவதில், போற்றி பேசுவதில் ஆரோக்கியமான போட்டி mgr ஒருவருக்கு. அந்த ஆரோக்கியமான போட்டி தான் இந்த பட்டிமன்றம். அந்த அணிக்காரங்க அவங்க கட்சியிலேயே குறியா இருப்பாங்க, இந்த அணிக்காரங்க இவங்க கட்சியிலேயே குறியா இருப்பாங்க. ஆனா mgr பட்டிமன்றத்தில் மட்டும்தான் எல்லாருமே mgr பாராட்டி பேசுவதில் குறியாக இருப்பார்கள். அங்கேயும் mgr தான் உயர்ந்திருக்கிறார். இப்ப பட்டிமன்றத்தின் தலைப்பை பாருங்க. மக்கள் திலகத்தின் மங்கா புகழுக்கு காரணம் மனிதாபிமானமே, சமூக அக்கறையே. இப்படி எல்லாம் ஒரு தலைப்பு mgr தவிர யாருக்காவது கிடைக்குமா? யாருக்காவது கிடைக்குமா? இந்த தலைப்பு எப்படி தெரியுமா இருக்கு? இதிகாசங்களில் மிகவும் பெருமைக்குரியது ராமாயணமா மகாபாரதமா என்று கேட்டால் என்ன பதில் சொல்வீர்கள்? தத்துவங்களை அடுக்கி அறநூல்களாக விளங்குவதில் திருக்குறள் உயர்ந்த நூலா, நாலடியார் உயர்ந்த நூலா என்று கேட்டால் எதை சொல்வது? mgr மங்கா புகழுக்கு அவரது மனிதாபிமானமா, அவரது சமூக அக்கறையா என்று கேட்டால் எதை சொல்லுவது? ஆக மனிதாபிமானம் தான் என்று அதில் அதிக அழுத்தம் இருக்கிறது என்று சொல்ல துரைக்கருணாவின் தலைமையில் அந்த அணி காத்திருக்கிறது. சமூக அக்கறையே, mgr சமூக அக்கறையே அதுதான் காரணம் என்று சொல்லி இதோ இங்கே முடிமன் ராமசாமி அவர்கள் தலைமையில் ஒரு அணி காத்திருக்கிறது. சரியா? இப்போ பட்டிமன்றத்தை தொடங்குவோம். இந்த பட்டிமன்றம் மிக சிறப்பாக உங்கள் பேராதரவோடு நடக்க தயாராக இருக்கிறது. இப்போது இந்த விழாவில் பேச வந்திருப்பவர்கள் அவ்வளவு பேருமே, இங்க உட்கார்ந்திருக்க 6 பேருமே, ஒருவர் mgr உயிர் என்றால், ஒருவர் mgr உடல் என்றால், ஒருவர் mgr ஆன்மா என்றால், ஒருவர் mgr அறிவென்றால், ஒருவர் mgr ஆற்றல் என்றால், ஒருவர் mgr உணர்வு. ஆக 6 பேரும் mgr அம்சங்கள். இவங்க கிட்ட mgr பத்தி பேசுறதுக்கு கேட்கவே வேண்டாம். அந்த வகையில மக்கள் திலகத்தின் மங்கா புகழுக்கு காரணம் மனிதாபிமானமே என்று ஆணித்தரமாக அடித்து பேச அந்த அணியினுடைய அணித்தலைவர், மூத்த பத்திரிகையாளர், திராவிட இயக்க ஆய்வாளர் திரு துரை கருணா, mgr பழகியவர், அவர் வருகிறார்.
திரையுலகிலே வந்தபோது அவர் ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும் என்ற பாடல் வரிகளின் உயிர் தத்துவமாய் வாழ்ந்தவர் தான் புரட்சித் தலைவர் mgr அவர்கள். அவருடைய மனிதநேயத்திற்கு பல உதாரணங்களை பல பிரமுகர்கள், அவரால் முன்னுக்கு வந்தவர்கள், அவரால் வாழ்வு வசதி அடைந்தவர்கள் சொல்லாவிட்டாலும் கூட நம்மை போன்ற சாதாரண மக்கள், புரட்சி தலைவரே வெளியிலே இருந்து பார்த்தவர்கள் அவருடைய மனிதாபிமான செயலை நாம் இன்னும் பட்டியலிட்டு கொண்டு வருகிறோம். உதாரணத்திற்கு புரட்சி தலைவர் mgr அவர்கள் ஒரு திரைப்படத்தில் நடிக்கிறார். எல்லிஸ் டங்கன் என்று அமெரிக்கா நாட்டை சேர்ந்தவர் தான் இயக்குனர். ஒரு சண்டை காட்சி, பகல் 12 மணி, கடும் சூடு, பாறை வெப்பத்தால் தகிக்கிறது. ஒரு சண்டை காட்சியில் புரட்சி தலைவர் வந்து அந்த பாறையில் படுத்த மாணிக்கு சண்டை போடணும். எதிராளி நின்று கொண்டு சண்டை போடுகிறான். அப்போ ஒரு மஸ்லின் ஷர்ட் இருக்கும், மஸ்லின் சட்டை, மிக மெலிதான சட்டை. அந்த பாறையினுடைய சூட்டில் உருகி அவருடைய உடலில் ஒட்டிக்கிடுச்சு. இந்த இயக்குனர் வந்து புது நடிகர் தானே அப்படின்னு 2-3 முறை டேக் எடுக்கிறார். இயக்குனர், உதவி இயக்குனர்கள், தயாரிப்பாளர் எல்லாமே அங்கே இருக்கிறவங்க சொல்கிறாங்க, காட்சி நல்லா தானே வந்திருக்கு. இல்லை இல்லை, அவருக்கு பயிற்சி நிறைய வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வில்லனாக நடித்தவரும் மற்றவர்களும் தலைவருக்கு தேங்காய் எண்ணெய் போட்டு அதை எடுத்திருக்கிறாங்க. அந்த எல்லிஸ் டங்கன் 1980களில் புரட்சி தலைவர் mgr அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற போது அவரை பார்க்க வர்றாரு. ஒரு அழுக்கடைந்த கோட்டு போட்டுட்டு உள்ளே வர்றாரு. உதவியாளர், பொன்மனத்தமிழருடைய உதவியாளர் சொல்லி, எல்லிஸ் டங்கன் வந்திருக்காருங்க. தலைவர் எழுந்து போய் அவரை வரவழைச்சு என்னன்னு கேட்குறார். நீலகிரி மாவட்டம் அந்த வெலிங்டன் என்கிற பகுதியில் ஒரு இடம் வாங்கி போட்டிருந்தேன் 30 வருஷத்துக்கு முன்னாடி, அது யாரோ ஆக்கிரமிச்சிட்டாங்க, நீங்கள் தான் அதை மீட்டு தரணும் என்று சொல்கிறார். உடனே தன்னுடைய உதவியாளரை அழைத்து அந்த ஃபைலை கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த தஸ்தாவேஜுகளை வாங்கி கொடுத்துட்டு ஒரு வாரத்தில் அவருக்கு இந்த இடத்த மீட்டு கொடுக்கணும்ட்டு ஒரு கணிசமான தொகையை சூட்கேஸில் வச்சு, ஐயா நீங்கள் இதை வச்சுக்கங்கன்னு கொடுக்குறார். தன்னை திரைப்படத்திலே வாட்டி எடுத்த அந்த இயக்குனருக்கு பணமும் கொடுத்து அவர் சொத்தையும் மீட்டு கொடுத்த மனிதாபிமானம் உயர்ந்ததில்லையா? 47 ராஜகுமாரியில் கதாநாயகன். அதுக்கு ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி சாயான ஒரு திரைப்படத்தில் நம்முடைய புரட்சித் தலைவருக்கு ஒரு கதாநாயகன் வேடம் வருகிறது. அதில் குமுதினி ஒரு பிரபல நடிகை அதில் நடிக்கிறாங்க. ஒரு காட்சி இருக்கிறது, ஒரு பாடல் காட்சி. கதாநாயகன் நம்முடைய மக்கள் திலகம் அவர்கள் அந்த கதாநாயகியினுடைய மடியிலே படுத்திருக்க வேண்டும், அப்படி ஒரு காட்சி. அந்த காட்சியை எடுக்கிற பொழுது அங்கே அந்த குமுதினி நடிகை குமுதினியுடைய கணவர் அருகிலே அமர்ந்திருக்கிறார். அவர் திடீரென எழுந்து நம்முடைய மக்கள் திலகத்தை கையை பிடிச்சி வெளியில் இழுத்துட்டு, நீ ஒரு சாதாரண எக்ஸ்ட்ரா நடிகன், என்னுடைய மனைவி எவ்வளோ பெரிய பிரபல கதாநாயகி, அவள் மடியில் நீ தலை வைக்கலாமா அப்படின்ட்டு இந்த படத்தில் என்னுடைய மனைவி நடிக்கவே மாட்டான்னு எடுத்துகிட்டு போயிடுறார். உடனே உடைஞ்சு போயிடுறார். ஒரு 14 ஆண்டுகள் போராடி வருகிறார். 1936 சதிலீலாவதி தொடங்கி ஒரு 10-14 படங்கள் சிறிய வேடங்கள் தான். ஒரு கதாநாயகன் வேடம் கிடைத்தா எந்த அளவுக்கு மகிழ்ச்சியின் ஆனந்தத்தின் உச்சத்தில் இருப்பார். ஆனால் இந்த நிகழ்வால் மனம் உடைந்து பொன்மனச்செம்மல் கலங்கி நிற்கிற பொழுது அந்த தயாரிப்பாளரும் அந்த இயக்குனரும் வந்து நம்முடைய மக்கள் திலகத்தை பார்த்து, நம்முடைய பொன்மனச்செம்மலை பார்த்து, ராமச்சந்திரா உனக்கு மிகப்பெரிய எதிர்காலம் இருக்கிறது, இவர்களை நான் வைத்து இனி சினிமாவே எடுக்க மாட்டேன் என்று அந்த எடுத்த 6000 அடியும் கொளுத்து போட்டுட்டு போயிட்டார். அதே குமுதினி 70களின் தொடக்கம் 78, 79 நம்முடைய பொன்மனச்செம்மல் முதலமைச்சராக இருக்கிற போது தன்னுடைய மனைவியை, தன்னுடைய கணவனை குமுதினி அழைச்சிட்டு வந்து நம்முடைய தலைவருடைய காலில் விழுந்து, எங்கள் சொத்து ஏலம் போக போகுது வீடு, நாங்கள் நடு ரோட்டில் நிற்க போகிறோம், ஐயா தான் காப்பாற்றணும்னு உடனே அந்த வீட்டை மீட்டு கொடுத்த, அந்த வீட்டுக்கு தேவையான பொருட்களை கொடுத்த ஒரு மனிதநேய தலைவன் தான் புரட்சி தலைவர் அவர்கள். அவருடைய மனிதநேய செயல்கள் என்பது ஒவ்வொன்றுமே வித்தியாசமாக இருக்கும். நீங்கள் எல்லோருமே சாலை வெளியில் போவாங்க. கோடம்பாக்கத்துக்கு அப்போ வந்து ஒரு மேம்பாலம் கிடையாது. அந்த ரயில் தண்டவாளத்தை கடந்து கீழே போகணும். தலைவருடைய கார் நிற்கிது, ரயில் வருவதற்காக கேட் போட்டிருக்காங்க. அங்கே ஒரு 12 தொழிலாளிகள், சாலை போடும் தொழிலாளிகள், காலில் கோணிப்பையை கட்டிட்டு அந்த தார் உருகும் தாரில் அந்த வெயிலில் நின்று வேலை பார்க்குறாங்க. உடனே தன்னுடைய உதவியாளரை அழைச்சி, இவங்களுக்கு அந்த பூட்ஸ் மாதிரி எதுவும் இல்லையா, இப்படி சுற்றிட்டு இருக்காங்க, கால் பாதிப்பு ஏற்படுமேனார். உடனே எவ்வளோ பேர் வேலை பார்க்குறாங்க அப்படின்னு கேட்டோன்னே 12 பேர் வேலை பார்க்குறாங்க. உடனே பிராட்வேல போய் அவங்களுக்கு அந்த காலத்திலேயே அந்த 12 பேருக்கு வாங்கிட்டு வந்து மறுநாள் காலையில் அவங்களுக்கு கொண்டு போய் கொடுத்துட்றார். இதை தாண்டி நம்ம பல பதிவுகளில் பார்த்துருக்கோம். ஒரு 6000த்திற்கும் மேற்பட்ட ரிக்ஷா தொழிலாளிகளுக்கு மழை கோட்டு வழங்கினது. ஒரு ரிக்ஷா தொழிலாளி தன்னுடைய வருகிற பயணியை பின்னடியில் அமர வச்சுட்டு அவர் நனைந்து கொண்டே போவார். அதை பார்த்த நம்முடைய பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் அவர்கள் பிறகு அண்ணாவை வரவழைத்து 6000த்துக்கும் மேற்பட்டவருக்கு மழை கோட்டு கொடுத்த மனிதநேயத்தின் உச்சம்தான் நம்முடைய பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் அவர்கள். திரையுலகத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் மனிதாபிமான அடிப்படையில் வாய்ப்பு கொடுத்தார். பல விஷயங்கள், நடிகர் ஸ்ரீதர் ஆகட்டும், இயக்குனர் ஏபி நாகராஜன் ஆகட்டும், பிஆர் பந்துலு ஆகட்டும், அவங்களெல்லாம் இன்னொரு நடிகரை வச்சு நொடிஞ்சு போய் வாழ்வாதாரத்திற்கே சிக்கல் என்கிற நிலையில் வந்து இவங்களுக்கெல்லாமே திரைப்படங்களை தயாரித்து கொடுத்து அவர்களுடைய வாழ்க்கையிலும் ஒளியேற்றிய மனிதாபிமானத்தின் உச்சம் நம்முடைய மகான் புரட்சி தலைவர் mgr அவர்கள். ஒரு முறை பாங்காங்கில் புதிய பூமி படப்பிடிப்பு, மரியாதைக்குரிய KR Vijaya அவர்கள் இந்த பதிவை பதிவு பண்ணியிருந்தாங்க. அங்கே எப்போவுமே ஒரு 10 படம் 12 படம் பல நாடுகள்லேருந்து ஷூட்டிங் நடக்கும். புரட்சி தலைவருடைய பட ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கு. சீன நாட்டை சேர்ந்த ஒரு படப்பிடிப்பு தளத்தில் ஹெலிகாப்டரில் வந்த வில்லன் கீழே விழுந்து மரணம் அடைந்துடுறாரு. அந்த மரணம், ஐயா ஒரு 2 நிமிடம் கொடுங்க, அந்த மரணம் அடைந்த அந்த தகவல் தெரிஞ்சு தன்னுடைய படப்பிடிப்பு குழுவினரோடு போய் அவங்களுக்கு மலர்களை வச்சு மரியாதை செலுத்தணும்னு பாங்காங்கில் வாழுகிற புரட்சி தலைவருடைய அந்த தமிழ் நெஞ்சங்கள் பலருமே தலைவனை பாராட்டினாங்க. எந்த சம்பந்தமும் இல்லாத அறிமுகம் இல்லாத ஒருவருக்கு போகிற வரணும் அப்படிங்கிற மாதிரி அரசியல் தளத்தில் நீங்கள் வடார்காடுல செங்கம்னு ஒரு பகுதி, சாமி கம்மன் கண்ணுன்னு தலைவருடைய பக்தர் ஒருத்தர், அவருக்கு வந்து ஒரு கல்யாணத்துக்கு டேட்டு கொடுத்துட்டார், போக முடியல, மறந்துட்டார். மாலை பத்திரிகையில் mgr வராததால் நின்று போன திருமணம் அப்படின்னு செய்தி வந்துடுது. துடிச்சு போயிட்டார். கார் எடுத்துட்டு வீட்டுக்கு போய் அவங்கள்ட்ட அவரை சாமி கண்ணு கையை பிடிச்சி வருத்தம் தெரிவித்து மன்னிப்பு கேட்டுட்டு அடுத்த முகூர்த்தத்தில் தேதி குறி அப்படின்னு அடுத்த ஒரு வார காலத்தில் வந்த முகூர்த்தத்திற்கு தேதி குறிக்க சொல்லி முதல் நாளே ஒரு லாரி ஃபுல்லாக கட்டில், பீரோ, மெத்த தேவையான அத்தனை ஜாமானையும் கொடுத்துட்டு மறுநாள் போய் அந்த திருமணத்தை நடத்தி வைத்தவர் தான் பொன்மனச்செம்மல். நம்ம பல பதிவுகள் இங்கே வந்திருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும். ஒரு மதுரையில், ஐயா ஒரு நிமிடம், மதுரையில் ஒரு பிரபகருடைய திருமணம். அந்த திருமணத்துக்கு போகக்கூடாதுன்னு மதுரை பக்தர்கள் சொல்கிறாங்க. தலைவருக்கு மனச்சாட்சி கேட்கல, போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அதிகாலை 3 மணிக்கு வண்டி எடுன்னு போறாரு. மதுராந்தகம் தாண்டி போகிற போது ஒரு 2 கிலோமீட்டரில் புரட்சி தலைவருடைய பாடல் ஒலிச்சுக்கிட்டு இருக்கு. என்ன பாட்டு பாடுது, அந்த பக்கம் வண்டியை விடுங்கிறார். ஒரு ஏழை குடிசையிலே வாழுகிற பொன்மனச்செம்மலுடைய ரசிகன், மக்கள் தலைவர் ரசிகன், அவன் வீட்டு கல்யாணமா அந்த மதுரை பிரமுகருக்கு கொண்டு போனார்ல ஒரு கணிசமான தொகை, அதை அப்படியே அந்த பையன்கிட்ட கொடுத்துட்டு அவன் சொன்னான், ஐயா நீங்கள் தாலி எடுத்து கொடுங்க, 3:30 மணிக்கு நான் கட்டிடுறேன் அப்படிங்கிறான். ஐயோ, உன் உறவினர்கள்லாம் வருவாங்க, பொண்ணு வீடு வருவாங்க, மாப்பிள்ளை வீடு வருவாங்க, சொந்த பந்தமெல்லாம் வரும், நீ குறித்த முகூர்த்தத்தில் தாலி கட்டு, என்னுடைய ஆசீர்வாதம் இப்போதே என்ன அவனுக்கு ஆசீர்வாதம் பண்ணி அந்த தொகையை கொடுத்து போனவர் தான் நம்முடைய பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர். இரண்டாவது இறுதிச் சுற்றில் மேலும் பல மனிதநேய தகவல்களை உங்கள் முன் பதிவு பண்ணுகிறேன். ஐயா நடுவர் மரியாதைக்குரிய தோழர் எம் ஆதவன் ஐயா அவர்கள் மனிதாபிமானத்தோடு தீர்ப்பு அளிப்பார் என்று நம்பி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாருங்கள் துரை கருணா அவர்களே, நன்றி. இவரெல்லாம் mgr பத்தி ஆராய்ச்சி பண்ணக்கூடியவர். இவரை விட்டா 6 மாசம் பேசுவார் தண்ணி குடிக்காம.
ஏன்னா பட்டிமன்றம் நம்ம முடிக்க வேண்டாம், ஒரு வருஷம் கூட பேசுவாரு. அவர் எழுதிய நூல்களை படித்து பார்த்தால் தெரியும். mgr மனிதாபிமானத்தை பத்தி மணிக்கணக்கில் பேசுவாரு. அதுல ஒரு பாயிண்ட குறிப்பிட்டார் பாருங்க. ஆங்கிலேயர்கள் நம்மை அடிமை செய்த காலத்தில் ஒரு அமெரிக்க இயக்குனரை மனிதாபிமானத்தால் mgr அடிமை செய்திருக்கிறார். இதுக்கு மேல மனிதாபிமானத்தை சொல்றதுக்கு என்னங்க வேணும்?